Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி aval payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா க்ரீமியாகவும் ரிச்சான ஒரு டேஸ்ட்லேயும் இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா செவக்கணும், உலர் திராட்சை நல்லா குண்டு குண்டாக எழும்பி வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு நல்லா செவந்து நல்லா எழும்பி வந்திருக்கு. இப்போ அந்த நெய்யை வடிச்சிட்டு அந்த முந்திரி திராட்சையை மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. இதை நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி வெறும் முந்திரி திராட்சை மட்டும்தாங்க வறுத்து சேர்க்குறேன். நீங்கள் இது கூட தேங்காயை நல்லா பொடியை நறுக்கிட்டு அதையும் பொன்னிறமாக வறுத்துட்டு சேர்க்கலாம். அது இன்னுமுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கக்கூடிய வெள்ளை அவலுங்க. நீங்கள் வெள்ளை அவல், சிகப்பவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அவல் முழுமையாக அந்த நெய்யிலேயே வறுபட்டு நல்லா பொரிஞ்சு வருங்க. அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா தெரியுது. அந்த நெய் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அவல் வந்து முழுமையாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கமாக வச்சுடுங்க, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் 4 கப் அளவுக்கு நல்லா திக்கான தண்ணி கலக்காத பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பாலை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து விடுங்க. பால் நல்லா கொதிச்சு வரட்டும். அடுத்ததாக பாருங்கள், நான் ஒரு 10 முந்திரி 10 பாதாம் எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த பாதாமில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துடலாம். நம்ம நார்மலாக பாயசம் செய்கிறத விட இந்த மாதிரி முந்திரி பாதாமெல்லாம் அரைச்சிட்டு சேர்க்கும்போது பாயசம் நல்லா க்ரீமியாகவும் நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட்லேயும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் உரித்து எடுத்துக்கிறேன். எல்லா பாதாம்லையும் தோல் உரித்து எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், முந்திரி பாதாம் பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பாலும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பால் கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய முந்திரி பாதாம் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து கொடுங்க. இல்லைனா இதை அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம முந்திரி பாதாம் சேர்த்த உடனே பால் கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா அவல், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அவல் வந்து நமக்கு முழுமையாக வேகணும், குழஞ்சிடக்கூடாது. நல்லா நெத்து பக்குவத்துக்கு வேகிற வரைக்கும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் போல் ஆகுங்க அவல் வெந்து வரத்துக்கு.
பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பால் நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு திக்காகி வற்றி வந்திருக்கு. அவலும் நமக்கு கரெக்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அவல் வந்து குழையில நல்லா நெத்து பக்குவத்துக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூவை பாலில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குங்குமப்பூ சேர்க்கறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவரும் பாயசத்துக்கு நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லை ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இது வந்து மிதமான இனிப்பில் தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல இனிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அரை கப்பு வரைக்கும் கூட சேர்த்துக்கலாங்க, அது உங்களோட விருப்பம்தான். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலேயே கொதிக்க விடுங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாயசம் நல்லா கொதிச்சு முன்னை விட இப்போ நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இது ரொம்ப நேரம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த அவல் எல்லாமே முழுமையாக கரைஞ்சிரும். அதனால் இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான முறையில் aval payasam ரெடி ஆகிடுச்சு. ஆறும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு திக்காகி வரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் aval payasam செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.